ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் PriyaVengat. என்கிட்ட சில பேர் கேட்குறது உண்டு, என்ன அப்படின்னா, நம்ம விஷுவலைசேஷன் பண்ணுறது நல்ல எஃபெக்டிவாக இருக்குமா, இல்லை ஸ்கிரிப்டிங் மெத்தட் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குமா அப்படின்னு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். நாம் ஒரு விஷயத்தை யோசிக்கும் போதோ இல்லை இமேஜினேஷன் பண்ணும்போதோ நம்மளோட வலது பிரெயின், அதாவது ரைட் பிரெயின் வந்து நமக்கு வேலை செய்யும். அது மட்டும்தான் வேலை செய்யும். யோசிக்கும் போதோ இல்லை விஷுவலைசேஷன் பண்ணும்போதோ நமக்கு ஒர்க் ஆகிற பிரெயின் வந்து வலது பக்க பிரெயின். அப்போ வந்து அது எப்படி இருக்கும்னா இமேஜினேட்டிவாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் நம்மளுடைய லெஃப்ட் சைட் பிரெயின் வந்து ரொம்ப லாஜிக்கலாக வேலை செய்யும். அதனால அதை லாஜிக்கல் பிரெயின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு பக்க மூளையும், வலது பக்க மூளை இடது பக்க மூளை ரெண்டும் தனித்தனியாக வேலை செஞ்சிச்சு அப்படின்னா அப்போது அதோட அவுட்புட் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் இந்த ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யும் போது அதோட அவுட்புட் வந்து ரொம்பவே அபரிவிதமாக இருக்குங்க. அதனால் எந்த ஒரு செயலும் செய்யும் போது லெஃப்ட் சைட் பிரெயினுக்கும் வேலை கொடுக்கணும், அதே நேரத்தில் ரைட் சைட் பிரெயினுக்கும் வேலை கொடுக்கணும். இமேஜினேஷன் ஒரு பக்கம் இருக்குது, லாஜிக்கலாக ஒரு பக்கம் இருக்குது, இல்லைங்களா? அப்போ இது ரெண்டையும் நம்ம சேர்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, விஷுவலைசேஷன் கூட ஸ்கிரிப்டிங்கும் பண்ணும்போது இந்த ரெண்டு சைடு பிரெயினையும் நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுடைய இலக்கை விரைவில் அடைய முடியும். இது சம்பந்தமாக கலிஃபோர்னியாவில் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, அவங்க வந்து பல தரப்பு மக்களை கூப்பிட்ருக்காங்க. அவங்க யாராக இருக்கலாம்னா காலேஜ் ஸ்டூடெண்ட், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, வேலை செய்கிறவங்க, பொதுமக்கள் இப்படின்னு பல தரப்பான மக்களை வந்து கூப்பிட்ருக்காங்க. அந்த குரூப்பை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒருத்தவங்கள்ட்ட வந்து உங்களுடைய இலக்கு என்ன, அதை வந்து இமேஜின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு தரப்பு மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய இலக்கை வந்து ஒரு நோட்டில் எழுதுங்க, நோட்லேயோ பேப்பர்லேயோ எழுதி அதை டெய்லியும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோட ரிசல்ட் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து அதிக அளவில் வந்து அவங்க இலக்கை நோக்கி போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் எழுதி வச்சிருக்காங்களோ அவங்க விஷுவலைசேஷன் பண்ணவங்களை விட அதிக அளவு வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு கடைசியாக ரிசல்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, விஷுவலைசேஷன் ஒரு பக்கம் மூளையை பயன்படுத்தி நம்ம விஷுவலைஸ் பண்ணுறோம், இன்னொரு பக்கம் மூளையை வந்து நம்ம பயன்படுத்தவே இல்லை.
இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, விஷுவலைசேஷன் பண்ணிட்டு, அத வந்து ஒரு பேப்பர்ல எழுதும்போது 2 பிரெயின் வேலை செய்யும். அப்போ உங்களோட இலக்க விரைவில் அடைய முடியும். இதுக்கு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இதுக்குன்னு ஒரு நோட் போட்டுக்கோங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, உங்களுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய குறிக்கோள் இதுதான். இந்த குறிக்கோள இதுக்குள்ள நான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அப்போ குறிக்கோள் இல்லாம இந்த வேலைய பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன தேவை? ஒரு குறிக்கோள் தேவை. அந்த குறிக்கோள எடுத்துக்கங்க. அத வந்து ஒரு நோட்ல எழுதுங்க. எனக்கு இந்த பணம் வேணும்னா, எனக்கு இத்தனை லட்சம் வேணும். எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும். எனக்கு நல்ல இடத்தில் திருமணம் செய்துக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அத வந்து நீங்க ஒரு நோட்ல எழுதுங்க. தொடர்ந்து இத வந்து நீங்க எழுதிக்கிட்டே இருக்கும்போது, எப்ப பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க காலையில எந்திரிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, Pramma muhurtha நேரத்தில இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, அந்த நேரத்தில நீங்க எழுதுங்க. இத வந்து ஒரு எவ்வளோ நாள் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க டெய்லியுமே எழுதலாம். ஒரு 9 டேஸ் நீங்க எழுதி பாருங்க. எழுதும்போதே உங்களுக்குள்ள வந்து நெறைய சேஞ்சஸ் வரும். இந்த சேஞ்சஸ் என்ன 9 நாளைக்கு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து 1,00,000 வேணும், 10,00,000 வேணும் கிடைக்குமான்னு கேட்டா, அது வந்து கிடைக்காது. ஏன் அப்படின்னா, அதுக்காக உங்கள தயார்படுத்தும். இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு 1,00,000 நீங்க பெறதுக்கு உங்கள தகுதிப்படுத்தும். அப்ப இதுலேருந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜா நீங்க போக போக, கடைசியா நீங்க வந்து உங்களுடைய இலக்கை அடைய முடியும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும், அதுக்கு ஃபர்ஸ்ட்டு உங்கள தயார்படுத்தும். இந்த பிரபஞ்சம் உங்கள தயார்படுத்தும். தயார்படுத்தினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அது கிடைக்கும். அப்போ அத நம்பணும். செகண்ட் பாயிண்ட் வந்து நீங்க அத நம்பணும் ஃபர்ஸ்ட். அது வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பணும். விடாமுயற்சியோட நீங்க இத ஃபாலோ பண்ணும்போது, கடைசியில உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? மனந்தளராம பண்ணுங்க. காலையில எந்திரிச்ச உடனேயே கிடைச்சு விட்டது. அதாவது எல்லாமே வந்து நம்ம கையில இருக்குது அப்படிங்கிற மாரி ஒரு ஃபீலிங்கோட நீங்க எழுதணும். எனக்கு இந்த அமௌண்ட் கிடைச்சிடுச்சு. இத கொடுத்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றி அப்படின்னு நீங்க எழுதும்போது, கண்டிப்பா உங்களுக்கு நடக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து இந்த மாரி தான் நெறைய விஷயங்கள எழுதி அச்சீவ் பண்ணியிருக்கேன். என்னோட பழைய வீடியோலயே சொல்லியிருப்பேன். எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கட கட கடன்னு ஒரு நோட்ல, ஒரு பேப்பர்ல எழுதுவேன். அதாவது எப்பன்னா, நமக்கு ஒரு ஃபீல் வரும். இப்ப எழுதுனா அது நல்லாருக்கும்னு ஒரு ஃபீல் வரும். நமக்கு வந்து ஒரு உந்துதல் கிடைக்கும். அந்த நேரத்தில எழுதணும். சும்மா ஏதோ கவனக்குறைவோட அங்கேயும் இங்கேயும் மனச அலப்பாய விட்டுக்கிட்டு எழுதும்போது அது நடக்காது. நீங்க உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா, உங்களோட உள்ளுணர்வு சொல்லும். இந்த நேரத்தில இத பண்ணு, பண்ணு, பண்ணு அப்படிங்கும். அந்த நேரத்தில ஒரு பேப்பர், பேனா எடுத்துக்கங்க. கட கட கடன்னு உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதுங்க. எழுதிட்டு அத மறந்துருங்க. அது பாட்டுக்கு கொஞ்ச நாள்ல அது கிடைக்கும், நடந்துரும். எல்லாமே கொஞ்சம் நாள் கழிச்சு கிடைக்கும். கண்டிப்பா கிடைக்கும். ஆனா, அதுக்குன்னு ஒரு கால அவகாசம் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் உங்க கைக்கு வரும்போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆஹா! அன்னைக்கு இப்படி எழுதியிருந்தோமே, இன்னைக்கு அதே மாரி கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா, மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.